SIR அப்படின்றது சிறப்பு வாக்காளர் திருத்தம் தான். அது ஒன்றும் பெருசா கிடையாது. SIR முன்னாடி என்ன அப்படின்னா, ஒவ்வொரு டைம்லயும் எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்து இந்த வாக்காளர் திருத்தம் அப்படின்றது இருக்கும். என்ன அப்படின்னா, புதிய வாக்காளர்களை ஆட் பண்றது, இறந்து போனவங்கள வந்து நம்ம வந்து அதுல இருந்து ரிமூவ் பண்றது, இதுதான் போயிட்டு இருந்துச்சு. ஓட்டர் ஐடியில ஆல்ரெடி உங்க லிஸ்ட் இருக்கு, அவங்க வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த லிஸ்ட்ல வந்து உங்க பேர் இருக்குன்னா அந்த ஃபார்ம் வந்து உங்களுக்கு டைரக்டாவே கிடைச்சிரும்.
ஓகே. இதெல்லாம் வந்து ஆன்லைன்லயும் இருக்கா? ஆன்லைன்ல நம்ம அப்ளை பண்ணலாமா? இல்ல ஆன்லைன்ல கிடையாதா? வெறும் ஹார்ட் காப்பீஸ் வச்சு நம்ம மேனுவலா தான் போய் அப்ளை பண்ணணும்?
இல்ல, இந்த ஓட்டர் ஐடி பொறுத்தவரை, கரெக்ஷன் பொறுத்தளவு, SIR பொறுத்தளவுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்கு.
Hi hello viewers, welcome to Know Your Information channel. இன்னைக்கு என்ன டாபிக்கை பத்தி பேச போறோம்னா, எலெக்ஷன் கமிஷன் வந்து இப்போ புதுசா வந்து ஓட்டர் ஐடி கரெக்ஷன், அதுக்கப்புறம் நியூ ஓட்டர் ஐடி வாங்குறதுக்காக நிறைய ப்ரொசீஜர்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பத்தி தான் நம்ம பேச போறோம். வாங்க சேனலுக்குள்ள போகலாம். வணக்கம்.
வணக்கம்.
ஜெய், இப்போ SIR னா என்ன?
SIR அப்படின்றது சிறப்பு வாக்காளர் திருத்தம் தான். அது ஒன்றும் பெருசா கிடையாது. SIR முன்னாடி என்ன அப்படின்னா, ஒவ்வொரு டைம்லயும் எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்து இந்த வாக்காளர் திருத்தம் அப்படின்றது இருக்கும். என்ன அப்படின்னா, புதிய வாக்காளர்களை ஆட் பண்றது, இறந்து போனவங்கள வந்து நம்ம வந்து அதுல இருந்து ரிமூவ் பண்றது, இதுதான் போயிட்டு இருந்துச்சு. சிறப்பு வாக்காளர் திருத்தம் என்ன அப்படின்னா, இப்போ ஒவ்வொரு எலெக்ஷன் நடக்கும் போதும் நான் ஒவ்வொரு என்ன சொல்றதுன்னா, அந்த எலக்ட்ரல் பீப்புள்ஸ் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நிறைய போலி வாக்காளர்கள் ஓட்டு போட்டாங்க, நிறைய வாக்காளர்கள் உயிரோட இருக்கிறாங்க, ஆனா அவங்களுக்கு ஓட்டு இல்லை அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் every twenty or twenty five இயர்ஸ்க்கு தகுந்தாப்புல வந்து வாக்காளர் சிறப்பு திருத்தம் இருக்கும். அது வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு அப்புறமா நமக்கு தமிழ்நாட்டுல இப்ப பண்றாங்க. இது வந்து யாரெல்லாம் ஓட் பண்ணணும்னு ஆசைப்படுறாங்களோ எல்லாருமே கம்பல்சரி அந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுத்தாங்க.
ஓகே. ஸோ இப்போ ஃபார்ம் வந்து எப்படி பப்ளிக் போய் ரீச் ஆகும்?
இல்ல, இப்போ உங்களுக்கு உங்க ஏரியால வந்து ஓட்டர் ஐடியில ஆல்ரெடி உங்க லிஸ்ட் இருக்கு, அவங்க வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த லிஸ்ட்ல வந்து உங்க பேர் இருக்குன்னா அந்த ஃபார்ம் வந்து உங்களுக்கு டைரக்டாவே கிடைச்சிரும். அது வந்து ப்ளூ பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க மூலமா உங்களுக்கு கிடைச்சிரும். இன்கேஸ் உங்களுக்கு அந்த ஃபார்ம் கிடைக்கல அப்படின்னா, உங்களுக்கு நியர்பை இல்லைன்னா உங்க ரிலேட்டிவ்ல யாருக்கும் அந்த ஃபார்ம் கிடைச்சிருக்கும் இல்லையா, அந்த ஃபார்ம்ல இருக்கும் பூத் லெவல் ஆஃபீஸரோட கான்டாக்ட் நம்பர் இருக்கும். அவங்கள நீங்க கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய ஓட்டர் ஐடி லிஸ்ட்ல நம்பரை சொல்லி, இந்த மாதிரி எனக்கு வந்து நான் லிஸ்ட் வந்து கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கால் பண்ணி என்கொயரி பண்ணி அவங்கள்ட்ட கேட்டு நீங்க வாங்கிக்கலாம்.
ஓகே. இப்போ நம்ம நீங்க கேட்டு வாங்கிக்கலாம்னு சொல்றீங்க இல்லையா? இப்போ எந்தெந்த நாள் கிழமையில வந்து இந்த மாதிரி பூத் ஏஜென்ட்லாம் இருப்பாங்க?
இல்லை, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லயும் வந்துட்டு ஒரு ஸ்பெஷல் டேஸ் வந்து அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. பூத் லெவல் ஆஃபீஸர் இப்போ எலெக்ஷன் இந்த ஒர்க் பண்ணிட்டு இருக்கனால அவங்க ஃபீல்டில் தான் இருப்பாங்க. பட் எங்கேயாவது ஒரு இடத்துல கேம்ப் இருக்கும் போது நீங்க எங்க போய் ஓட்டு போடுவீங்களோ அந்த இடத்துல வந்து கேம்ப் அரேஞ்ச் பண்ணுவாங்க. பொதுவாக வந்து வீக்கெண்ட்ஸ்ல வந்து அந்த கேம்ப் இருக்கும். அது வந்து நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த டேஸ்ல போய் நீங்க டைரக்டா போய் பாத்தீங்க அப்படின்னா பூத் லெவல் ஆஃபீஸர் அங்கேயே இருப்பாங்க. மிஸ்ஸிங் ஃபார்ம்ஸ் எல்லாம் அங்கே அவைலபிளா இருக்கும். நீங்க செக் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ கரெக்ஷனுக்கு வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஃபார்ம்ஸ் இருக்கு இல்லையா? அந்த ஃபார்ம்ஸை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இல்ல, இப்போ நியூ மெம்பர்ஸ் நீங்க ஆட் ஆகுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபார்ம் சிக்ஸ் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அந்த ஃபார்ம் சிக்ஸை நீங்க ஃபில்அப் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா நியூ மெம்பர்ஸ் வந்து நம்ம அவங்க ஆட் பண்றதுக்கான ஒரு ஃபார்ம் அது. இதுவே வந்து என்ஆர்ஐ நியூ மெம்பர்ஸ் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஃபார்ம் சிக்ஸ் ஏ அப்படி வச்சிருக்காங்க. ஸோ அந்த ஃபார்ம் தான் நீங்க ஃபில் பண்ணி கொடுக்கணும்.
இப்போ என்ஆர்ஐனா என்னது என்னது அது?
என்ஆர்ஐனா அவங்க இந்தியன் பீப்புள், இந்தியன் சிட்டிசனா இருப்பாங்க. அவங்க வெளிநாட்டுல வேலை செய்வாங்க, இல்லைன்னா படிக்கிறதுக்காக போயிருப்பாங்க. ஸோ அவங்கள தான் என்ஆர்ஐ அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சிலருக்கு இந்தியன் சிட்டிசன்ஷிப் இருக்கும், பட் அவங்க ஃபுல் டைம் வந்து வெளியே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் அந்த என்ஆர்ஐ லிஸ்ட்ல வரனால அவங்க புதுசா ஓட்டு போடணும். ஆல்ரெடி ஓட்டு இருக்கிறவங்களுக்கு கிடையாது, புதுசா நியூ என்ரோல் ஆகுறாங்க அப்படின்னா மேல இந்த பதினெட்டு வயசுக்கு தாண்டினவங்க புதுசா என்ரோல் வருவாங்க.
மீன்ஸ் பதினெட்டு வயசுக்கு தாண்டினவங்க. ஓகே
சிலர் வந்து வெளிநாட்டிலே இருக்கிறனால அவங்க இது வரைக்கும் ஓட்டர் ஐடி எடுத்திருக்க மாட்டாங்க. ஸோ அவங்களும் இந்த லிஸ்ட்ல வருவாங்க.
ஓகே. ஸோ இப்போ ஓட்டர் ஐடி கரெக்ஷன் பண்ணணும்னா என்ன ஃபார்ம் வாங்கணும்?
ஓட்டர் ஐடி கரெக்ஷன் பண்ணணும்னா ஃபார்ம் எயிட் அப்படின்றது ஒன்று இருக்கு. ஸோ நீங்க உங்க ஓட்டர் ஐடியில ஏதாவது ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் இருக்கு, இல்லைன்னா அட்ரஸ் சேஞ்சஸ் இருக்கு, அப்படி இல்லைன்னா இந்த மெயில போற இடத்துல ஃபீமேல், இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஸோ அந்த மாதிரியான கரெக்ஷன்ஸ் நீங்க ஐடென்டிஃபை பண்ணி நோட்டிஃபை பண்றதுக்கு ஃபார்ம் எயிட் அப்படின்ற ஒரு ஃபார்ம் இருக்கு. அதை வாங்கி நீங்க ஃபில்அப் பண்ணி கொடுத்தீங்கன்னா அந்த கரெக்ஷன்ஸ் வந்து சரி பண்ணிடுவாங்க.
ஓகே. இப்போ ஓட்டர் ஐடியில வந்து இப்போ ஒரு பர்சன் வந்து இறந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அவரோட ஐடியை எப்படி நம்ம ரிமூவ் பண்றது?
அது கேன்சலேஷன் ஃபார்ம் இருக்கு, ஃபார்ம் செவன்.
ஓகே
நீங்க அது நீங்க அப்படி இப்போ இந்த சிறப்பு வாக்காளர் திருத்தத்தை பொறுத்த அளவுக்கு நீங்க ஃபார்ம் கொடுக்கல அப்படின்னாலே உங்க பேர் அந்த லிஸ்ட்ல இருந்து வெளியே எடுத்துருவாங்க, ஆட்டோமேட்டிக்கா வெளியே வந்துடும்.
ஓகே, ஆட்டோமேட்டிக்கா எடுத்துருவாங்க.
ஸோ அதனால ஒருத்தர் இறந்துட்டாங்க அப்படின்னால பெயர் ரிமூவ் பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அப்படி நீங்க கட்டாயம் ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா நீங்க வந்து ஃபார்ம் செவன் அப்படின்ற ஒரு ஃபார்ம் இருக்கு, அதை ஃபில் பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதை வந்து பேரை வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துருவாங்க.
ஸோ இப்போ நீங்க சொன்னது இந்த மூணு ஃபார்ம் சொன்னீங்க இல்லையா? புதுசா அப்ளை பண்றவங்களுக்கு, கரெக்ஷன்ஸ்க்கு, அதுக்கப்புறம் டெலிஷன் டெலிஷன் பண்றதுக்குன்னு சொன்னீங்க.
ரிமூவ் பண்றது.
இதை தவிர வேற என்னென்ன டைப்ஸ் ஆஃப் ஃபார்ம்ஸ் இருக்கு?
இப்ப சிலருக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா இப்ப திருச்சியில இருப்பாங்க, அவங்க வந்து வெளியூர்ல இப்ப இங்க மதுரையிலயோ அப்படி இல்லைன்னா கோயம்புத்தூர்லயோ வேலை பார்க்கறாங்க. ஸோ அவங்க ஷிஃப்ட் ஆயிட்டாங்க அப்படின்னா டிரான்ஸ்ஃபர் சார், இப்போ வந்து அந்த ஊர்ல இருந்து இந்த ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் இருக்காங்க, அதுக்கு வந்து ஃபார்ம் எயிட் ஏ அப்படின்றது ஒண்ணு இருக்கு. அதை நீங்க ஃபில் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு பழைய அட்ரஸ்ல இருந்து இப்ப இருக்க நியூ அட்ரஸ்க்கு வந்துட்டு ஃபார்ம் அந்த ஓட்டர் ஐடி வந்து டிரான்ஸ்ஃபர் ஆயிரும். அப்போ உங்களுக்கு அந்த லொகேஷன்ல இருக்கிற ஓட்டுக்கு பதிலாட்டு நீங்க இப்ப எங்க இருக்கீங்களோ அந்த இடத்துல நீங்க ஓட்டு போட்டுக்கலாம்.
ஓகே. ஸோ இவ்வளவுதான் இந்த நாலு ஃபார்ம்ஸ் தான் மொத்தம்.
இந்த ஃபார்ம்ஸ் தான் மேண்டேட்டரியா வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஓகே. இதெல்லாம் வந்து ஆன்லைன்லயும் இருக்கா? ஆன்லைன்ல நம்ம அப்ளை பண்ணலாமா?
இல்ல ஆன்லைன்ல கிடையாதா? வெறும் ஹார்ட் காப்பீஸ் வச்சு நம்ம மேனுவலா தான் போய் அப்ளை பண்ணணும்?
இல்ல, இந்த ஓட்டர் ஐடி பொறுத்தவரை கரெக்ஷன் பொறுத்தளவு SIR பொறுத்தளவுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. ஒன்று ஆஃப்லைன், நம்ம பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் மூலமா டைரக்டா வருவாங்க, நீங்க பார்த்து அங்க போய் ஃபார்மை வாங்கி நீங்க அப்ளை ஃபில் பண்ணி கொடுத்துட்டு சப்போர்ட்டிவ் டாக்குமெண்ட்டை ஆட் பண்றது. இன்னொன்று ஆன்லைன், நம்ம ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கக்கூடிய வெப்சைட்ல நீங்க போனீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் வந்து நீங்க ஸ்க்ரோல் பண்ணி பார்த்துட்டீங்கன்னா எல்லா டீட்டெயில்ஸும் பக்காவா கிளியரா கொடுத்துருக்காங்க. தமிழ்ல கொடுத்துருக்காங்க, இங்கிலீஷ்லயும் கொடுத்துருக்காங்க. நீங்க ரொம்ப கிளியரா பார்த்து அதை நல்லா அழகா படிச்சு ஸ்டெப் பை ஸ்டெப்பா நீங்க ஃபில் பண்ணி நீங்க அப்ளை பண்ணலாம்.
ஓகே. அப்போ இதுல வந்து நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணாம இருப்பாங்க இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க போய் தேடி அலைச்சல் பட்டுட்டு இதுக்கெல்லாம் அலைய வேணாம்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்றவங்களும் இருக்காங்க. அவங்களோட ஐடியும் வந்து டெலீட் ஆயிடுமா இன்கேஸ் நம்ம சப்மிட் பண்ணலன்னா?
கண்டிப்பா இந்த SIR பொறுத்தளவுக்கு நீங்க உங்களுடைய வாக்காளர் திருத்த படிவத்தை நீங்க சப்மிட் பண்ணலைன்னா உங்களுடைய பேர் வந்து அதுல நீக்கப்படுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கு. இது நீங்க ஆன்லைன்ல ஃபில் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, முடிஞ்ச வரைக்கும் நீங்க லாங்குவேஜ் வந்து இங்கிலீஷ் செலக்ட் பண்ணுங்க. தமிழ் செலக்ட் பண்ணீங்களா என்ன ஆகும் அப்படின்னா, அது ஆட்டோ டிரான்ஸ்லேட் கொடுக்கும்போது சில வார்த்தைகள் வந்து கொஞ்சம் மாடிஃபை ஆயிரும், தவறுதலா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ரெண்டாவது, நிறைய பேருக்கு வந்து கன்ஃபியூஷன் இருக்கும். இப்போ வந்து இந்த போஸ்டல் டிரான்சாக்ஷனே இல்லாதனால அவங்களுக்கு பின்கோடு தெரியும், அவங்க போஸ்ட் ஆஃபீஸ் எதுன்னே தெரியாது. நீங்க ஆன்லைன்ல அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு தாலுக், உங்களுடைய வட்டம், தாலுகா ஆஃபீஸ், எந்த தாலுகா ஆஃபீஸ் கேட்குது. அதே டைம்ல போஸ்டல் கோடு கேட்குது. ஓகேங்களா? நீங்க போஸ்டல் கோடு போட்டுருவீங்க. ஒரே போஸ்டல் கோட்ல ரெண்டு அல்லது மூணு வந்து போஸ்ட் ஆஃபீஸ் இருக்கும். ஒன்னு வந்து பிரான்ச் ஆஃபீஸ் இருக்கும், ரெண்டு சப் போஸ்ட் ஆஃபீஸ் இருக்கும். ஸோ அப்படின்ற இருக்கிறதுல உங்களுடைய போஸ்ட் ஆஃபீஸ் என்ன அப்படின்றத நீங்க கரெக்டா போடலைன்னா அட்ரஸ் சேஞ்ச் ஆகி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால உங்களுக்கு ஓட்டர் ஐடி இஷ்யூஸ் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
ஓகே. இப்போ ஒரு நபர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் ஃபர்ஸ்ட் இருந்த லொகேஷன் வந்து வேற. ஃபார் எக்ஸாம்பிள் கீழ்பாக்கில் இருந்தாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ இருக்கிற இடம் வந்து ஆவடி. ஓகே. அவர் ஒரு ஃபோர் இயர்ஸா சாரி ஒரு ரெண்டு எலெக்ஷனா வந்து அவர் ஓட்டு போட முடியல. அங்க போய் செக் பண்ணி பார்த்தாரு, அவருக்கு அந்த ஐடி டீட்டெயில்ஸ் எதுவும் இல்லை, அவரோட பேர் எதுவும் இல்லை. இப்போ அவர் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறாரு. எந்த இடத்துல போயிட்டு அவர் அப்ரோச் பண்ணணும்?
அந்த இடத்துல ஓட்டர்ஸ், இப்ப நீங்க சொன்னீங்களா கீழ்ப்பாக்கத்துல அவங்க இருந்தாங்க, அந்த பக்கத்துல அவங்களுக்கு இப்போ அந்த லிஸ்ட்ல பேர் வந்திருக்கு அப்படின்னு சொன்னா அவங்க டிரான்ஸ்ஃபருக்கு எழுதி கொடுக்கலாம். அப்போ அந்த லொகேஷன்ல இருந்து அவங்க இப்ப இருக்கிற லொகேஷனுக்கு ஐடி கார்டு வந்து ஓட்டர் ஐடி கார்டு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி வந்துருதும். அதுவும் அவர் இப்ப எங்க இருக்கிறாரோ அங்கேயே ஓட்டு போடலாம்.
ஓகே. நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா, அப்போ கீழ்பாக் லொகேஷன்ல போயிட்டு அந்த பூத் ஆஃபீஸரை மீட் பண்ணி அங்கிருந்து ஒரு ஃபார்ம் வாங்கிட்டு எடுத்துட்டு போயிட்டு நீங்க ஆவடியில சப்மிட் பண்ணணும்னு சொல்ல வரீங்க, கரெக்டா?
இல்ல நீங்க அங்கேயே கொடுத்துட்டீங்கன்னா போதும்.
ஓகே
டிரான்ஸ்ஃபர் அட்ரஸ் வந்து நீங்க அங்கேயே கொடுத்துட்டீங்கன்னா அது அங்க டிரான்ஸ்ஃபர் ஆகிடும்.
ஓகே
ஓகேவா? நீங்க அது கொடுக்காம இருந்தீங்கன்னா என்ன ப்ராப்ளம் ஆகும் அப்படின்னா, அவங்க வெரிஃபிகேஷன் வரும்போது அந்த வீட்டுல நீங்க இருக்க மாட்டீங்க, உங்க ஓட்டர் ஐடி கேன்சல் ஆயிரும்.
கரெக்ட். ஏன்னா இந்த மாதிரி தான் நிறைய நடக்குது.
ஆமா.
ஸோ அதனால வந்து நிறைய பேரோட ஐடி டெலீட் ஆகிற வாய்ப்பு உண்டு.
என்ன அப்படின்னா, இப்ப சிட்டிஸை பொறுத்தளவுக்கு நிறைய பேர் வந்து ரெண்டல் ஹவுஸ் மூவ் ஆயிட்டே இருப்பாங்க.
கரெக்ட்.
இவங்க வந்து என்ன பண்ணா, இந்த ரேஷன் கார்டும் அட்ரஸ் சேஞ்ச் பண்ணியிருக்க மாட்டாங்க, ஓட்டர் ஐடி அட்ரஸ் சேஞ்ச் பண்ணியிருக்கவே மாட்டாங்க. ஏன்னா இவங்க எங்க இருக்கிறாங்கன்றது அந்த பர்டிகுலர் பொலிட்டிக்கல் பீப்புளுக்கு தெரியும். அவங்க வந்து காசை கொடுத்தோ அல்ல கொடுக்காமலோ அந்த பர்சனை கூட்டிட்டு வந்து ஓட்டு போட்டுருவாங்க.
ம்
இப்போ உங்களுக்கு அந்த சிக்கல் இருக்கு, நடைமுறை சிக்கல் இருக்கு. நீங்க அந்த லொகேஷன்ல இல்ல அப்படின்னா உங்களால அங்க வந்து ஓட்டு போட முடியாது.
ம்
ஏன்னா இப்ப நீ அடுத்து நீங்க ஃபார்ம்ஸ் எல்லாம் கொடுத்துட்டீங்கன்னா வெரிஃபிகேஷன் கண்டிப்பா வருவாங்க. வரும்போது நீங்க அங்க இல்ல அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய ஓட்டர் ஐடி கேன்சல் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு.
இப்போ இந்த ஃபார்ம்ஸ்லாம் சொல்லியிருந்தீங்க இல்லையா, இந்த ஃபார்ம்ஸுக்கு என்னென்ன ஐடி ப்ரூஃப் வந்து நம்ம அட்டாச் பண்ணணும்?
இல்ல, பொதுவா வந்து ஆதார் கார்டு அட்டாச் பண்றதுக்கு சொல்லுவாங்க. பட் அதுலயே வந்து ஆதார் கார்டு மேண்டேட்டரி இல்லைன்னு போட்டிருக்காங்க. ஆனா ஆதார் கார்டு வந்து நீங்க அப்ளை அட்டாச் பண்ணீங்கன்னா அது கரெக்டா இருக்கும். இதை தாண்டி ரேஷன் கார்டு இது நீங்க வந்து அட்டாச் பண்ணலாம். அதை விட பில்ஸ் இருக்கு இல்லையா, உங்களுடைய நீங்க வந்து கேஸ் பில் இருக்கும், டெலிஃபோன் பில்ஸ் இருக்கும், இபி பில்ஸ் இருக்கும். நீங்க இதையும் வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். பாஸ்போர்ட் இருந்துச்சுன்னா பாஸ்போர்ட்டையும் நீங்க வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். ஓகேவா?
ஓகே
உங்களுடைய பேன் கார்டையும் நீங்க அட்டாச் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களுடைய டிரைவிங் லைசன்ஸ் இருக்குன்னா அதுல உங்க டேட் ஆஃப் பர்த் இருந்துச்சு அப்படின்னா அதையும் நீங்க வந்து ஒரு ப்ரூஃபா அட்டாச் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
ஓகே
ஒருவேளை உங்களுக்கு வந்து ஆதார் கார்டு இருக்கு, ஆனா நீங்க ஆதார் கார்டை அட்டாச் பண்றதுக்கு நீங்க மறுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கான எக்ஸ்பிளனேஷனையும் நீங்க கொடுக்க வேண்டியது இருக்கும்.
ஓகே.
ஸோ இதுதான்.
ஸோ இப்போ ஆதார் கார்டு வந்து ஓட்டர் ஐடியோட லிங்க் பண்றதா நிறைய பேர் வந்து சொல்ற மாதிரி கேள்விப்பட்டுட்டு இருக்கோம், அது உண்மையா?
இல்ல, அது பண்றதுக்கு இப்ப ஆப்ஷன் இருக்கான்னு தெரியல, கொடுத்த மாதிரி தெரியல. ஏன் ஆதார் கார்டு வந்து ஒரு இந்தியன் சிட்டிசன்ஷிப்புக்கு வந்து நம்ம அந்த ஆதார் கார்டை எடுத்துக்க முடியாதுன்னு இப்ப சொல்றாங்க. ஏன்னா எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா ஸ்ரீலங்கன் ரெஃப்யூஜர்ஸ் இருக்காங்களா, ஸ்ரீலங்கன் அகதிகள், அவங்க கூட ஆதார் கார்டு வச்சிருக்காங்க. ஸோ இப்போ அவங்க இந்தியன் சிட்டிசனா கிடையவே கிடையாது. அவங்க வந்து அகதிகளா தான் இருக்காங்க, அதிக அகதிகள் முகாம்ல தான் இருக்காங்க. ஆனா அவங்க கிட்ட ஆதார் கார்டு இருக்கும். ஸோ இதே மாதிரி வெளியேந்து வந்தவங்களுக்கு ஆதார் கார்டு வாங்கியிருக்கலாம், இல்லைன்னா அவங்க போலியா கூட ஆதார் கார்டு ரெடி பண்ணி வச்சிருந்திருக்கலாம். ஸோ அதனாலதான் இப்போ வந்து அவங்க நிறைய ஸ்ட்ராட்டஜிஸை ஃபாலோ பண்றாங்க.
ஸோ இப்போ அதே மாதிரி இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தர் வந்து வெளிநாட்டுல இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ SIR இப்போதான் ஆரம்பிச்சிருக்காங்க, அவரால் வர முடியல. அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல எப்படி வந்து அவங்க அப்ளை பண்றது?
அதுக்குதான் ஆன்லைன் ஆப்ஷன் இருக்குல்ல.
ஓகே.
ஆன்லைன்ல அவங்க போனீங்கன்னா கிளியர் டீடைல்ஸ் அவ்வளோ கிளியரா கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து அவங்க ஒன்று ஒன்றா செக் பண்ணி அங்கே ஃபில் பண்ணி அப்டேட் பண்ணி சப்மிட் பண்ணணும். பண்ணியாச்சுன்னா வேலை முடிஞ்சிச்சு. இங்க வந்து தான் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது.
ஓகே.
ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, ஆன்லைன் ஆப்ஷன், ஆஃப்லைன் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க.
ஓகே.
நம்ம யூஸ் பண்றது நம்ம கிட்ட தான் இருக்கு.
ஓகே. அதே மாதிரி ஒரு நபர் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து ஒரு ரெண்டு எலெக்ஷனுக்கு முன்னாடி ஓட்டு போட்டிருக்காரு. ஸோ இப்போ கரண்ட் எலெக்ஷன்ல வந்து அவரோட பேர் இல்லை. ஸோ அவரு என்ன பண்ணலாம்?
இல்ல, பேர் இல்ல அப்படின்னா நீங்க பூத் லெவல் ஆஃபீஸர்ட்ட போய் கிளாரி கரெக்டா கிளாரிஃபை பண்ணி செக் பண்ணி பாருங்க. உங்க பேர் இல்ல அதுல அப்படின்னா நீங்க நியூ என்ரோல்மெண்ட் தான், புதுசா தான் நீங்க வந்து உங்களை ஆட் பண்ணிக்க முடியும்.
ஓகே.
ஏன்னா ஒருவேளை நீங்க அந்த ஊர்ல இல்லாம இருந்திருந்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து வாக்காளர் திருத்தம் பண்ணிருப்பாங்களே, அந்த டைம்ல ஃபீல்டு வெரிஃபிகேஷன் பண்ணிருப்பாங்க. அந்த டைம்ல நீங்க இருந்திருக்க மாட்டீங்க. மேபி உங்களுக்கு உங்களை இன்ஃபெக்ஷன் இன்ஸ்பெக்ஷன் பண்ண வந்த ஆட்கள் வந்து என்ன பண்ணிருப்பாங்கன்னா, பார்க்கும்போது நீங்க அவைலபிள் இல்லைனால நீங்க இல்ல அப்படின்னு அதை கேன்சல் பண்ணிருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால உங்களுக்கு அந்த லிஸ்ட்ல அந்த பேர் இல்லாம இருக்கும். அப்படி இல்லாம இருக்கிற பட்சத்துல நீங்க புதுசா தான் நியூ மெம்பரா தான் ஆட் ஆகும்.
ஓகே. ஸோ வியூவர்ஸ், இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, அதுக்கு ரிப்ளை கொடுக்குறோம். இன்கேஸ் வேற ஏதாவது உங்களுக்கு தேவைப்பட்டதுனாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.